பங்கேற்போம். நம்மளுடைய பங்களிப்பை நூறு சதவீதம் வழங்குவோம். அதன் மூலமாக இது ஏதோ அரசாங்கத்தை அச்சுறுத்துவதற்காக அல்ல, அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காகவே இந்த வேலை நிறுத்த போராட்டம். இந்த உடனே அழைக்கவே இல்லை, பேசவே இல்லை. எடப்பாடி கே பழனிசாமி நம்ம கிட்ட பேசவே இல்லை. ஆனால் நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அழைத்து பேசினார். நம்ம தலைவர்கிட்ட நன்றி அப்படின்னு சொன்னார், எல்லாத்தையும் சொன்னார். ஆனால் இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவது எப்பொழுது என்ற போதும் இந்த போராட்டத்தை நாம் வெற்றிகரமாக நடத்தினோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்ம கோரிக்கைகள் விரைவில் தீர்க்கப்படும். நாம போராடாமல் நாம என்ன பண்ண முடியாது, எதையுமே சாதிக்க முடியாது. அதான் உண்மை என்பதை இந்த நேரத்திலே சொல்லி இந்த வாய்ப்பு நல்கி அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மிகு போராட்டத்திற்கு, போராட்ட விளக்க கூட்டத்திற்கு சிறப்பாக இந்த கூட்டம் அமைவதற்காக தன்னுடைய முழு ஆதரவையும் ஒத்துழைப்பையும் நல்கி போராட்டம் வெற்றி பெற வேண்டும்.
தோழர்களே,
ஏன்னா சிறப்பு அதுதான். நம்ம எப்போ வேணாலும் பேசுவோம்.
நாம் ஓய்வு பெற்றால் நம்மளுக்கு வாழ்வாதாரமே கிடையாது. நம்ம ஒரு பத்து நிமிஷம் பசிக்கு, ஒரு அரை மணி நேரத்துக்கு பசி.
டீச்சர்ஸ் வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வெளியில வாங்க டீச்சர். யாராவது ஒருத்தர் வாங்க, பரவாயில்ல வாங்க.
முன்னோடி என்று சொல்லக்கூடிய வகையிலே இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு இருக்கக்கூடிய பாசத்திற்குரிய எனது ஆசிரியர் சகோதரிகளே, ஆசிரியர் நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய புரட்சிகர
சார் கொடுக்குற மாதிரி கொடுக்குற மாதிரி ஆ வாங்க சார். ஆ
வீடியோ தானே சார்?
Sir sir
என்னடா லேட்டா வாடா, இவ்வளோ லேட்டா? பா.
பத்து பத்து
பாபு உள்ள போயிட்டாரா?
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். முடிச்சு போட்டு ஒரு கோரிக்கை நிறைவேற்றி தர மாட்டேங்கிறீங்க.
பாபு நழுவக்கூடாதுன்னு தான் போட்டுக்கிட்டேன்.
யாரோ
எத்தனை எத்தனை ரெக்கார்டிங் போட்டுங்க.
ஜாக்டோ ஜியோ சார்பாக பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி, குறிப்பாக எங்களுடைய ஆசிரியர் அரசூழியர்களுடைய பிரதான கோரிக்கை, வாழ்வாதார கோரிக்கையாக இருக்கக்கூடிய பழைய பென்ஷன் திட்டத்தை பல்லாண்டு காலமாக அனுபவித்து வந்த அந்த பழைய பென்ஷன் என்ற உரிமையை மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக உடனடியாக அடுத்த நாளே உங்களுக்கு வழங்குவோம் என்று உறுதியளித்த அந்த கோரிக்கையை கிட்டத்தட்ட நான்கரை ஆண்டு காலமாக தொடர்ந்து வலியுறுத்தி வலியுறுத்தி பார்த்து நாங்கள் எங்களுடைய நம்பிக்கையும் இழந்துவிட்டோம். ஆகவே இனியும் நம்ப நம்புவதற்கு ஒன்றுமில்லை, இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்ற உறுதியோடு முடிவெடுத்து போராட்ட பதாகையை ஜாக்டோ ஜியோ கையில் எடுத்திருக்கிறது. அதனுடைய முதற்கட்டமாக இந்த மாதம் நவம்பர் பதினெட்டாம் தேதி தமிழகம் முழுவதும் அனைத்து பள்ளிகளையும் அனைத்து அரசு அலுவலகங்களையும் சென்னையில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்தையும் மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களையும் இழுத்து மூடி வெறிச்சோடி வைப்பதற்காக ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தை நாங்கள் முதற்கட்டமாக நடத்துவதென்று முடிவெடுத்திருக்கிறோம். அதனுடைய அடிப்படையில் தான் இன்று தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த வேலை நிறுத்தத்தை நவம்பர் பதினெட்டாம் தேதி நடைபெறக்கூடிய அந்த ஒரு நாள் வேலை வேலை நிறுத்தத்தை வெற்றிகரமாக எப்படி நடத்துவது என்று திட்டமிடுவதற்காக தமிழகம் முழுவதும் இன்று அனைத்து மாவட்டங்களிலும் பிரச்சார இயக்கங்களை நாங்கள் ஜாக்டோ ஜியோ தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், உயர்மட்ட குழு தலைவர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் இணைந்து மேற்கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக மாண்பு முதலமைச்சர் இதற்கு இந்த போராட்டத்திற்கு செவி சாய்ப்பார். உடனடியாக எங்களுக்கு அந்த பழைய பென்ஷன் திட்டத்தை உள்ளிட்ட அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தருவார் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அப்படி அவர்கள் எங்களை ஏமாற்றினால் இப்பொழுது நவம்பர் அடுத்து டிசம்பருக்கு பிறகு தேர்தல் அறிவிப்பு வந்துவிடும். ஆகவே இவர்களை ஏதேனும் சொல்லி நீ நாங்கள் ஏமாற்றி விடலாம் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தப்பு கணக்கு போட்டால் ஏமாறப் போவது நாங்கள் அல்ல. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நீங்கள் தான் ஏமாறப் போகிறீர்கள் என்பதை நாங்கள் திட்டவட்டமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஆகவே மீண்டும் உங்களை முதலமைச்சராக ஆட்சி கட்டிலே பார்க்க விரும்புகிறோம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் பணி என்னவென்று சொன்னால், உடனடியாக எங்களுடைய அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட அந்த பத்து அம்ச கோரிக்கைகளையும் உடனடியாக நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றுங்கள் என்று உங்களை நாங்கள் இந்த போராட்டத்தின் முதற்கட்டமாக உங்களை அன்போடு வேண்டுகிறோம். இல்லை என்றால் போராட்டம் தீவிரமாகும். கோரிக்கைகள் வென்றெடுக்கின்ற வரை காலவரையற்ற போராட்டத்தை நாங்கள் நடத்தியே தீருவோம். பள்ளிகளையும் அலுவலகங்களையும் இழுத்து மூடுவோம். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம் என்பதை மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். அதை புரிந்து கொண்டு அவர்கள் பணியாற்றிட வேண்டும், அவர்கள் செயலாற்றிட வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் ஜாக்டோ ஜியோ சார்பாக விடுக்கிறோம். ஆ மாயவன், மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜாக்டோ ஜியோ மற்றும் மாநில வேலூர் மாவட்ட ஜாக்டோ ஜியோவுடைய உயர்மட்ட குழு உறுப்பினர்களும் ஜாக்டோ ஜியோவில் அங்கம் வகிக்கக்கூடிய சங்கங்களுடைய தலைவர்களும் இங்கே குழுமி இருக்கிறோம்.